எந்த கட்சியாக இருந்தாலும் மாற்று கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அரசினுடைய சாதனைகளை முதலமைச்சருடைய சாதனைகளை உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பணிகளை அந்த வாக்காளர்களுக்கு நீங்க எடுத்து சொல்ல வேண்டும் துரோகத்தை அடிமைகளுடைய துரோகத்தை மக்களுக்கு நீங்க புரிய வைக்க வேண்டும் இதையெல்லாம் பார்த்துதான் நம்ம களத்தில் இறங்கி முன் வரிசையில தேர்தல் ரேசில் யாராலையும் பிடிக்க முடியாத அளவுக்கு தூரத்தில் முதல் இடத்துல போயிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் பார்த்துதான் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஓரணியில் தமிழ்நாடு கிண்டல் முன்னெடுப்பார் விமர்சனம் தெரியுமா திமுக காரங்க தேர்தல் உடனே தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவை எல்லாம் போய் தட்டுறாங்க அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறார் நாம தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை உரிமையோடு தட்டுறோம் உங்களை மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ இல்ல கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் யாரும் தட்டல மக்களுக்கு இந்த நாலு வருஷத்துல பல பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம் திமுக என்பது மக்கள் இயக்கம் மக்களிடம் செல் மக்களிடம் பழகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்தார் கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற ஆதரவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னமோ வளர்ற ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசுறாரு திமுக கொடுத்துடாதீங்க இதுதான் ஒரு எதிர்கட்சி தலைவருடைய பிரச்சாரம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவரை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஆதரவா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வர்றது பார்த்து அவருக்கு எரிச்சல் வருது பாஜகவோடு இனி எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த மாசமே ஓடி ஒளிஞ்சு போய் நாலு கார் மாறி போய் டெல்லியில போய் கூட்ட கள்ளக்கூட்டணி வச்சுட்டு வந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அது வெளில வந்துருச்சு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு நாள் சொல்றாரு கூட்டணி ஆட்சிதான் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் சொல்றாரு கிடையாது கிடையாது தனித்துவமான ஆட்சிதான் அப்படின்னு இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாத நிலமை போய்கிட்டு இருக்கு ஆஹ் இன்னும் சொல்றேன் இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில கூட டெபாசிட்ட கூட வாங்காது அந்த கூட்டணி இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அண்ணா பேர்ல கட்சியை வச்சுக்கிட்டு சுயநலத்துக்காக அமித்ஷா கிட்ட மொத்தமா அடமான வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பார்த்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சிரிக்கிறாங்க அதே மாதிரி மூணு நாளைக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தில் பேசுறாரு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கல்லூரிகள் கட்டலாமா இது எவ்வளவு பெரிய அநியாயம் அப்படின்னு பேசியிருக்கிறார் கோவில் நிதியில ஏழை எளிய பிள்ளைகள் படிக்க கல்லூரி தொடங்கினா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் கோவம் வருது இந்து சமய அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற பாஜகவோட கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு முழு சங்கியா மாறி இருக்காரு இன்னைக்கு அவருடைய பேச்சுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால நான் அப்படி பேசல அப்படி பேசலன்னு மழைப்பிட்டு அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது வெள்ள வேட்டி வெள்ள தான் ஆரம்பிச்சார் சாயத்தோடு இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமே அதை மூடி மறைச்சு எந்த பயனும் கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்கலாம்னு பாக்குறீங்க உங்களை தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நிச்சயம் நிச்சயம் என்றைக்கும் அதற்கு அனுமதிக்க மாட்டாங்க உங்களுடைய அந்த எண்ணத்தை கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் நிச்சயம் விடமாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஓர் நின்று அடிமைகளையும் பாசிஸ்டுகளையும் வீழ்த்த போவது உறுதி